கிரீஸ் இடம் வீடுகள் வாங்க விற்க அணுகவும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை 12.5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ரோடு வசதியோட. இந்த வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. 12.5 சென்ட் வீட்டு மனை சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு சேஃப்டியாக உங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நாகர்கோவில் கோட்டார் வழியாக நீங்கள் வரும்போது பறக்கை, அதுக்கு அடுத்தது தெங்கம்புதூர், தெங்கம்புதூர்லேருந்து பறக்கைக்கு போகக்கூடிய ரூட்டில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் இபி போஸ்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன கம்பெனி வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். இல்லை ஒரு குடோன் வைக்கணுன்னாலும் நீங்கள் சதுரமான இடம், ரோடு வசதி நல்ல பெரிய ரோடாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த பக்கத்தில் வீடுகள் இருக்குது, அதை நம்ம எடுத்திருக்கோம். பக்கத்தில் ஒரு பிளாட்டு அமைச்சிருக்காங்க, விற்பனைக்காக இருக்குது. இது மொத்தமாக 12.5 சென்ட் ரோட்டு சைடில் இருக்குது. காங்கிரீட் ரோடு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு சென்ட்டுக்கு 3,90,000 ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா நீங்கள் பாருங்கள். ஒரு கம்பெனி வைக்கலாம், இல்லை நமக்கு ஒரு குடோன் வைக்கலாம், இல்லை நம்ம வீடு வைக்கணுன்னாலும் இதுக்கு ஏற்ற இடம் தான் உங்களுக்கு. அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம். நாகர்கோவிலேருந்து நீங்கள் வரும்போது பறக்கை, பில்லுவிளை, தெங்கம்புதூர், திருநகர், காட்டுவிளை பகுதியில் நீங்கள் வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம்.